துள்ளி திரியும் சிங்கத்தின் மீது ஏறி பவனி வரும் தூயவளாம் அம்பிகையை வழிபாடு பண்ண உகந்த மாதம் எது அப்படின்னா ஆடி மாதம். இது அம்பிகைக்கு மட்டும்தான் உகந்த மாதமா? இல்லம்மா, அம்பிகைக்கு உகந்த மாதம், பரமேஸ்வரனை வழிபாடு பண்ண உகந்த மாதம், அதுக்கும் மேல தமிழ் கடவுளான முருகப்பெருமான வழிபாடு பண்றதுக்கு அதி அற்புதமான மாதம் எது? முருகன் அப்படின்னா அழகு அப்படின்வாங்க. முருகு அப்படின்ற சொல்லுக்கு அழகு அப்படின்ற பொருள் உண்டு. முருகப்பெருமான் ஈசனோட நெற்றிக்கண்ணுல இருந்து வந்தவர், தெரியும் இல்லைங்களா?
ம்.
ஈசன் வந்து பாருங்க சுந்தரேசமூர்த்தி, அத்துணை அழகு அப்படிம்பாங்க. அவனோட அழகை மறைச்சிதான் அவன் புலித்தோலும் கழுத்துல வந்து பாத்தீங்கன்னா அரவும் கொண்டு சடாமுடி கொண்டு இருக்கான். அத்துணையும் இருந்தாலும் the man of the man அப்படிம்பாங்க. முருக வழிபாட்டுக்கு கார்த்திகை கிருத்திகை அப்படின்றது அதி உத்தமமான நாளா கருதப்படுது.
ம்.
அப்ப கார்த்திகையினோட ஒரு இது புரிஞ்சிருச்சு இல்லைங்களா? ஆடி மாத கிருத்திகை அன்னைக்கு நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னா ஞான வேலை அவன் வச்சுட்டு இருக்கிறதுனால தான் நான் ஞான தண்டாயுத பாணியா மாறினான், புரியுதுங்களா? அப்ப அந்த வேல் வழிபாடு அப்படின்றது வந்து பாருங்கம்மா ரொம்பவே சிறப்பு. இன்றளவும் வந்து பாத்தீங்கன்னா பல ஸ்தலங்கள்ல கர்ப்பகிரகங்கள்ல.
நமஸ்காரம்.
வணக்கம்.
பொதுவா ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஆடி மாதமே ஒரு பெரிய சிறப்பான மாதம்னு சொல்லலாம். அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதம். பெண் பிள்ளைகளுக்கு வந்து ஏதாவது ஒண்ணு வச்சு கொடுக்கணும் அப்படின்னா அந்த மாதத்தை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. சுமங்கலிகளுக்கான மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி பெருக்கு அப்படின்றது ரொம்ப விசேஷமா சொல்றது. அதை தொடர்ந்து அடுத்ததா ஜூலை 20ஆம் தேதி ஆடி கிருத்திகை அப்படின்னு ஒரு விசேஷமான நாள் இருக்கு. அந்த ஆடி கிருத்திகை அப்படின்னா என்ன? அந்த நாட்கள்ல நம்ம என்ன மேம் பண்ணணும்?
பொதுவாக வந்து பாருங்கம்மா, இந்த ஆடி மாசமே நீங்க சொன்ன மாதிரி அம்பிகையினோட வழிபாட்டுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது துள்ளி திரியும் சிங்கத்தின் மீது ஏறி பவனி வரும் தூயவளாம் அம்பிகையை வழிபாடு பண்ண உகந்த மாதம் எது அப்படின்னா ஆடி மாதம். இது அம்பிகைக்கு மட்டும்தான் உகந்த மாதமா? இல்லம்மா, அம்பிகைக்கு உகந்த மாதம், பரமேஸ்வரனை வழிபாடு பண்ண உகந்த மாதம், அதுக்கும் மேல தமிழ் கடவுளான முருகப்பெருமான வழிபாடு பண்றதுக்கு அதி அற்புதமான மாதம் எது அப்படின்னா ஆடி மாதம் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அதுலயும் இந்த ஆடி கிருத்திகை அப்படின்றது ரொம்ப விமர்சையா பல முருகர் கோயில்ல கொண்டாடப்படுறது தான் இல்லைங்களா? பல நாள் 21 நாள் வழிபாடு இருந்து ஆடி கிருத்திகைக்கு வந்து பாத்தீங்கன்னா வழிபாடு பண்றவங்க இருக்காங்க, கோயிலுக்கு போறவங்க, தீர்த்த யாத்திரை போறவங்க, இப்படி நிறைய பேர் இருக்க தான் செய்யறாங்க. அதுக்கும் மேல ஆடி கிருத்திகை அன்னைக்கு வந்து பாருங்க காவடி எடுக்கிறவங்களும் இருக்காங்க. இது வந்து பூசத்து காவடி எடுக்கிறவங்க இருக்காங்க, அதே மாதிரி சஷ்டிக்கு காவடி எடுக்கிறவங்க இருக்காங்க, ஆடி கிருத்திகை காவடி எடுக்கிறவங்க இருக்காங்க. இது பல ஊர்கள்ல பல விதமா கொண்டாடப்படுதுதான். அப்படி என்ன அந்த ஆடி கிருத்திகைக்கு விசேஷம் அப்படின்னா, நம்ம அதனோட வரலாறு இந்த பதிவுக்குள்ள ஒரு வரலாறுக்கு போகணும். வரலாறு என்ன அப்படின்னா முருகப்பெருமானோட பிறப்பு ரகசியம் அப்படின்றது. முருகப்பெருமான் சுக்லமும் சுரோனிதமும் இணைந்த ஒரு பிறப்பு கிடையாது.
ம்.
ஆணும் பெண்ணும் கூடி முருகப்பெருமான் வரல. முருகன் அப்படின்னா அழகு அப்படின்வாங்க. முருகு அப்படின்ற சொல்லுக்கு அழகு அப்படின்ற பொருள் உண்டு. முருகப்பெருமான் ஈசனோட நெற்றிக்கண்ணுல இருந்து வந்தவர், தெரியும் இல்லைங்களா?
ம்.
ஈசன் வந்து பாருங்க சுந்தரேசமூர்த்தி, அத்துணை அழகு அப்படிம்பாங்க. அவனோட அழகை மறைச்சிதான் அவன் புலித்தோலும் கழுத்துல வந்து பாத்தீங்கன்னா அரவும் கொண்டு சடாமுடி கொண்டு இருக்கான். அத்துணையும் இருந்தாலும் the man of the man அப்படிம்பாங்க சிவபிரான. அப்படின்னா the man of the man அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா 9 அடி உயரம் இருப்பாராம். பொதுவா அவரை பத்தி பார்த்தவங்க சொல்லியிருப்பாங்க, கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் இல்லைங்களா?
ம்.
ஈசனையே பார்த்துட்டோம், அப்புறம் என்னையா வாழ்க்கை எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போனவங்க தான் எத்தனையோ பேர். அப்ப இந்த முருகப்பெருமான் ஏன் இத்துணை அழகு? ஈசன் அத்துணை அழகு, அதனால அவனோட சொரூபமான முருகப்பெருமானும் அத்துணை அழகு. முருகன் மட்டும் அழகு இல்லம்மா, முருகனை யாரெல்லாம் வழிபாடு பண்றாங்களோ அவங்களும் அழகாகுவாங்க. இதுதான் வந்து தாத்பரியம்.
ம்.
அதே கண்ணு, அதே முக்கு, அதே வாய் தான். ஆனா நீ முருகனை வழிபாடு பண்ண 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 உன் முகத்துல தேஜஸ் வரும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? சரி, முருகனோட வரலாறு என்ன? முருகன் ஈசனோட நெற்றிக்கண்ணுல இருந்து வரான். அதாவது நெற்றிக்கண்ணுல இருந்து அக்னி வருது. அதை வருணன் கொண்டு போறான். கொண்டு போயிட்டு சரவண பொய்கையில இருக்க 6 தாமரை மலர்கள்ல சமர்ப்பிக்கிறான். அந்த 6 தாமரை மலர்கள்ல இருக்க அந்த அக்னி ஜுவாலைகளும் குழந்தையா உருவாகுது. குழந்தையா உருவான பின்னாடி இந்த கார்த்திகை பெண்கள் 6 பேரும் அந்த குழந்தைங்களும் ரொம்ப பாசமா வளர்க்குறாங்க. ஏன்னா பொதுவாகவே குழந்தைங்கன்னா ஆசை இருக்கும். முருகன் மாதிரி ஒரு அழகான குழந்தைங்களை பார்த்தா எந்த ஒரு பெண்ணுக்கு வந்து ஆசை இல்லாம போயிடும். ஸோ அவளுங்க வந்து பாத்தீங்கன்னா ஆக அதீத தாயுள்ளத்தோட வளர்க்குறாங்க. காலம் வருது, அப்ப அம்பிகையும் ஈசனும் வராங்க. வந்து அந்த 6 குழந்தையும் ஒருங்கே இணைக்கிறா அம்பிகை. அம்பிகை இணைச்சு அவனை சண்முகா அப்படின்னு கூப்பிடுறா. இதை பார்த்த அந்த கார்த்திகை பெண்களுக்கு உள்ளம் வந்து பாத்தீங்கன்னா குமுறுது. ஏன்னா தாயா வளர்த்துட்டாங்க இல்லைங்களா? குழந்தை நம்ம விட்டு பிரிஞ்சு கைலாசத்துக்கு போக போகுது, அப்ப நம்ம என்ன ஆகும் அப்படின்னு கண் கலங்குறாங்க. ஆனா அம்பிகை முன்னாடி சொல்றதுக்கு அவங்களுக்கு அச்சம். காரணம் என்ன அப்படின்னா மிகுந்த கோவக்காரி அம்பிகை, சட்டுன்னு கோவப்பட்டு பட்டுன்னு சாபம் விட்டாலா என்ன பண்றது அப்படின்னு பயப்படுறாங்க. ஈசன் அதை புரிஞ்சுக்கிறான். ஈசன் அந்தர்யாமி புரிஞ்சுக்கிறான். புரிஞ்சுட்டு அவங்க கிட்ட சொல்றான், கார்த்திகை பெண்களை கவலைப்படாதீங்க, இன்றைய தினத்திலிருந்து கார்த்திகை முருகனோட கடாட்சம் முழுமையா கிடைக்கிறதுக்கு ஒரு உகந்த நாளா இருக்கும். யார் ஒருத்தர் கார்த்திகை தினத்தன்று, அதாவது கிருத்திகை அன்னைக்கு முருகனை வழிபாடு பண்றாங்களோ அவங்க அதீத செல்வாக்கோடும் கடைசி வரைக்கும் மன நிம்மதியோடும் சந்தோஷமோடும் குழந்தைங்களோட ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு வரம் கொடுக்குறார். அந்த வரத்தினோட ஒரு பலனாதான் இன்ற அளவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா முருக வழிபாட்டுக்கு கார்த்திகை கிருத்திகை அப்படின்றது அதி உத்தமமான நாளா கருதப்படுது.
ம்.
அப்ப கார்த்திகையினோட ஒரு இது புரிஞ்சிருச்சு இல்லைங்களா? அதுவும் ஆடி மாசத்துல வர கார்த்திகை, பொதுவாகவே கிருத்திகை தினத்தன்று முருகனை வழிபாடு பண்றோம் அப்படின்னா சாதா நாட்கள்ல வழிபாடு பண்றதை விட 100 மட பலன்கள் அப்படின்றது 100 மடங்கு பலன்கள் அதிகம். புரியுதுங்களா? அதுவும் ஆடி மாத கிருத்திகை அன்னைக்கு நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னா 10,000 மடங்கு பலன்.
அப்ப முருக பக்தர்கள் அந்த நாளை தவற விடுவாங்களா? தவற விட மாட்டாங்க. ஏற்கனவே எனக்கு முருகன் பால் பயங்கர வந்து பாத்தீங்கன்னா பாசம். ஒரு வார்த்தை அருணகிரிநாதர் சொல்லுவாரு, சேவல் கொடிய நடிப்பணியாமல் குவளையத்தே வாழும் மதியிலிகால் அப்படின்வார். அப்படின்னா இந்த சேவற்கொடியோனு கோழிக்கொடியோனு, அதாவது கோழிக்கொடியோன் அடிப்பணியாமல் குவளையத்தே வாழும் மதியிலிகால் அப்படிம்பாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த சேவல் கொடியனை வந்து அடிப்பணியாம நம்ம வாழறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம், அது வந்து ஒரு பெரிய தப்பாச்சு அப்படின்னு அவர் கடுமையா சாடுவார், திட்டுவாரு. முருகனை கும்பிடாம நீ எதுக்கு வாழற அப்படின்னு, இந்த பொறப்பு எதுக்கு உனக்கு அப்படின்னு. அது அவர் முருகன் மேல வச்சிருந்த அதீத பக்தி. அப்ப நம்ம இன்றைய தினம், அதாவது Aadi Krithigai அன்னைக்கு நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னா அதுக்கு நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குமா. நியமங்கள் நியமங்களோட வழிபாடு பண்றதற்கு எனக்கு எந்த நியமங்களும் வேண்டாம், எனக்கு எந்த நியமங்களும் வேண்டாம், நான் வெறும் இச்சா சக்தி மூலியமாவே நான் முருகப்பெருமானை அடையணும் அப்படின்ற விதமும் இருக்கு. அது ரெண்டுமே நம்ம மக்களுக்கு சொல்லலாம். இப்ப நீ நியமங்களோட வழிபாடு பண்ணணும் அப்படின்னா அன்றைய தினம் காலையில எந்திரிச்சுக்கணும், தலை குளிச்சுக்கணும், வீட்டை சுத்தபத்தமா முன்னாலே நம்ம சுத்தபத்தம் பண்ணிடணும், உபவாசம் இருந்து வழிபாடு பண்றது விசேஷம். காலையில நீ எதுவுமே சாப்பிட்றதில்ல, விளக்கேத்துற, முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர, இல்ல அருகே எனக்கு முருகன் கோயில் இல்லை அப்படின்னா வீட்டுல இருக்க முருகனோட விக்கிரகம் இல்லைன்னா வேலு. இப்ப நிறைய பேர் வேல் வச்சு வழிபாடு பண்றாங்க இல்லையா? வேல் வேறு முருகன் வேறு அல்ல. முருகன் கிட்ட 3 சக்தி இருக்கு, இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி. முருகன் கிட்ட 3 சக்தி தான் இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடாது. இச்சா சக்தி அப்படின்றத வள்ளியாவும், கிரியா சக்தி அப்படின்றத தெய்வானையாகவும், ஞான சக்தி அப்படின்றத ஞான வேலாகவும் சொல்றாங்க. அப்ப முருகனும் வேலும் வேற வேற அல்ல. அப்ப நீ வீட்டுல வேலை வச்சு வழிபாடு பண்றியா, வேலை பிரதானமா முன்னிறுத்தி அந்த வந்து பாருங்க, அன்றைய தினம் நல்ல தூப தீப கற்பூரம் பூக்கள் நம்ம சாத்தி, பூ அப்படின்னாலே ஓலைப்பூ முருகனுக்கு பிரியமானது. ஓலைப்பூனா அரளிப்பூ. நீ முருகனோட போட்டோவை வேல்வை வீட்டுல முருகனோட விக்கிரகம் இருக்குன்னு எடுத்து வச்சு பிரதானமா அவங்கள முன்னிறுத்தணும். முன்னிறுத்தி ஒரு மனை வச்சு, முன்னிறுத்துறதுனா என்னன்னா ஒரு மனை வச்சு அதுல சிவப்பு கலர் துணி போட்டு அதுல முருகனோட விக்கிரகம் இல்ல போட்டோ இல்ல வேலை முன்னிறுத்தி அவங்களுக்கு நம்ம வழிபாடு அப்படின்றத செய்யணும். முடியும்னா காலையில இருந்து உபவாசம் இருந்து மாலை 6 மணிக்கு மேல பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து சாப்பிடலாம். முடியாதுன்னா 3 நேரமும் சாப்பிடலாம், இல்லை வெறும் பழங்கள் மட்டும் சாப்பிடலாம், இல்லை வெறும் நீர் மட்டும் எடுத்துக்கலாம். அது உங்களுக்கு முருகன் மேல இருக்க பாசத்தை பொறுத்து, அதே மாதிரி உங்களோட உடல்நிலையை பொறுத்து. மருந்து சாப்பிட்றோம், டயபெட்டிஸ் இருக்குங்க, பிபி இருக்குங்க, சாப்பிடாம இருக்க முடியாது இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், அன்றைய தினமும் நம்ம பாராயணம் அப்படின்னு ஏதாவது பண்ணணும். பாராயணம் பண்றதுல திருப்புகழ் பாராயணம் பண்ணலாம்.
ம்.
அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கந்தர் அனுபூதி பாராயணம் பண்ணலாம், கந்தர் அலங்காரம் பாராயணம் பண்ணலாம், கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணலாம். பாராயணம் பண்ணி நீங்க வழிபாடு பண்ணி முருகன் கிட்ட என்ன கேட்குறீங்களோ அத்துணையும் நடக்கும். பொதுவாகவே முருகனை நீ வழிபாடு பண்ற, ஆத்மார்த்தமா வழிபாடு பண்ற அப்படின்னா முருகனருள் முன் நிற்கும் அப்படின்வாங்க.
ம்.
மூ உலகம் பூஜிக்கும் முருகனருள் முன் நிற்கும், மூ உலகில் இணையற்ற பூஜ்யனும் ஆவாயினி கோடித்தரம் சபித்து கோடி காண வேண்டுமப்பா, கோடிக்கான சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே, ஜென்மம் கடைத்தேற செபித்திடுவாய் கோடியுமே அப்படிம்பாங்க. அப்ப நீ கோடி முறை ஜபிக்கணுன்றது இல்லை, அது அந்த காலத்துல கோடி முறை ஜபிக்கலாம். இந்த காலத்துல நீ 10 முறை ஜபிச்சாலே இது கலியுகம்.
ம்.
இந்த காலத்துல நம்மளுக்கு முருகனை பெருசா வழிபாடு பண்றதுக்கே நேரம் இல்லை, எல்லாரும் ஓடிட்டே இருக்கும் இல்லையா? அப்ப இந்த காலத்துல நீ தூண்டு செய்யற நல்ல விஷயங்களும் இவ்வளோ பெருசாகும். அன்றைய தினம் செய்யும் போது அது இவ்வளோ பெருசாகும். ரொம்ப எளிமையான விஷயமா. உண்மையான உள்ளன்போடு நீ முருகனை வழிபாடு பண்ற அப்படின்னா சேவல் கொடியோன் வந்து பாத்தீங்கன்னா என்ன கேட்கிறியோ அத்தனையும் தந்துருவான் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லைம்மா.
நிச்சயமா. இந்த Aadi Krithigai அன்னைக்கு நாம் செல்ல வேண்டிய முருகன் ஆலயம் எதுவும் இருக்கா மேம்?
எந்த முருகன் ஆலயத்துக்கு போனாலும் அதுக்கான பலன் அப்படின்றது வந்துருமா. அன்றைய தினம் நான் அறுபடை வீட்டுக்கு போறேன் அப்படின்னு நம்ம கிளம்பிடும் அப்படின்னா அது சாத்தியம் இல்லைம்மா.
ம்.
ஏன்னா அந்தந்த ஊர்ல இருக்க மக்கள் மற்ற நாள் முருகனை மறந்தாலும் முருகனுக்கு உகந்த நாள் முருகனை மறக்க மாட்டாங்க இல்லைங்களா?
ஆமா.
அப்ப அங்க ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். நமக்கு முருகன் மேல இருக்க பக்தியை விட நம்ம உடல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படும். அப்ப சலிப்பு ஏற்படும். அப்ப நம்ம வந்து பாருங்க, இறைநிலையை அடையணும் அப்படின்னா அன்போடு மனசு திருப்தியா சந்தோஷமா நம்ம வழிபாடு பண்ணாதான் இறைநிலையை அடைய முடியும். ஏன் நீங்க அந்த கூட்டத்தெல்லாம் போயிட்டு கஷ்டப்பட்டுட்டு பண்ணுவானே? ஒரு சிலருக்கு பிரதானமாவே ஒரு விஷயம் இருக்கும். அதாவது நாங்க Aadi Krithigai அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்க பழனிக்கு போவோம், Aadi Krithigai அன்னைக்கு நாங்க வந்து திருத்தணிக்கு போவோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், திருப்பரங்குன்றம் போவோம், பழமுதிர் சோலை போவோம்.
ம்.
அது வந்து பாருங்க அவங்க ரெகுலராகவே செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க செய்யலாம். இப்ப புதுசா நான் இப்பதான் முருக பக்தன், நான் இப்பதான் சமூக வலைதளத்துல முருகனை பத்தி நிறைய பாக்குறேன், அவரு தமிழ் கடவுள், அவரு ரொம்ப நாளா இருக்காரு, ஆனா சமீபமா தான் வந்து பாருங்க நான் முருகனை பத்தி நிறைய பாக்குறேன், கேட்க கேட்க எனக்கு முருகன் மேல பக்தி வந்துருச்சு. அப்படிப்பட்டவங்களாம் உங்களுக்குன்னு ஒரு ரெகுலர் ஹேபிட் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டுல இருந்தே வழிபாடு பண்ணலாமா?
ம்.
பெருசா வந்து அங்க போய் தான் வழிபாடு பண்ணணும் அப்படின்ற விஷயம் இல்லை. வீட்டு பக்கத்துலயே சின்ன முருகர் கோயில் இருக்கு அப்படின்னா கூட அங்க முருகன் தானே இருக்கான்.
ஆமா.
முருகனை போய் நீ ஆத்மார்த்தமா உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணு, கேட்டது கேட்ட மாதிரி, நினைச்சது நினைச்ச மாதிரி கண்டிப்பா நடக்கும்
நிச்சயமா. தமிழகத்துல இப்போ பாத்தீங்கன்னா முருகருடைய பக்தர்கள் வந்து அதிகமாயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். எங்க பார்த்தாலும் திருமண இடமெல்லாம் முருகன் கோவில், திருமண இடமெல்லாம் முருகன் பெயர், திருமண இடமெல்லாம் முருகன் மந்திரம், இப்படி ஆகி போச்சு இல்லையா? அப்படி இருக்கும்போது வேல் வழிபாடு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு, சேவல் கொடி வழிபாடு அப்படின்னு இருக்கு. இது ரெண்டும் ஒன்றுதானா? இந்த ரெண்டுமே வந்து வழிபாடு செய்யும் போது எந்த மாதிரி வழிபாடு செய்யணும்?
எல்லாமே. அம்மா அதை தான் நான் முன்னமே சொன்னேன், முருகன் வேறு வேல் வேறு அல்ல, புரியுதுங்களா? ஞான வேல் அவன் வச்சுட்டு இருக்கிறதுனால தான் நான் ஞான தண்டாயுத பாணியா மாறினான், புரியுதுங்களா? அப்ப அந்த வேல் வழிபாடு அப்படின்றது வந்து பாருங்கம்மா ரொம்பவே சிறப்பு. இன்றளவும் வந்து பாத்தீங்கன்னா பல ஸ்தலங்கள்ல கர்ப்பகிரகங்கள்ல முருகனோட ரூபமல்லாத வேலை வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய ஸ்தலங்கள் எத்தனையோ இருக்கதான் செய்யுது.
வேல் இருக்கு. ம்.
அந்த வேலினோட விசேஷமே ஒண்ணு இருக்குமா. அது என்ன அப்படின்னா சூரபத்மனை வதைக்க அதுக்குள்ள வர ஒரு வரலாறு நம்ம போகணும் இல்லைங்களா? நீங்க கேள்வி கேட்டுட்டீங்க, வரலாறு மக்களுக்கு தெரியணும் இல்லைங்களா? சூரபத்மனை வதைக்கிறதுக்காக முருகன் வந்து ஆயுத்தியமாகறான். காரணம் என்ன அப்படின்னா தேவசேனாதிபதி முருகப்பெருமான் ஆயுத்தியமாகி கைலாயத்துல நிக்கிறான்.
ம்.
பக்கத்துல வந்து தேவேந்திரன் நிக்கிறான். முருகனுக்கு 6 முகத்தான் 12 கரத்தான், நமக்கு தெரியும் இல்லைங்களா?
ஆமா.
அந்த 12 கரத்துலயும் 11 கரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆயுதங்கள் இருக்கு. 11 கரங்கள்லயும் ஒரு கை மட்டும், ஒரு கரம் மட்டும் காலியா இருக்கு. அப்ப தேவேந்திரனுக்கு ஒரு பயம், ஐயோ இவன் சிவ குடும்பத்து மைந்தனாச்சே, இந்த கருணை அப்படின்றது இவங்களுக்கெல்லாம் ஊற்றெடுக்குமே, அவன் இவன் வந்து காலை புடிச்சிட்டான், சூரபத்மன் காலை புடிச்சிட்டான் அப்படின்னா இவன் வந்து அவனுக்கு வரம் கொடுத்துட்டு வந்துட்டான்னா என்ன பண்ண முடியும், அடுத்து அவன் தேவேந்திரனோட இந்திர பதவி மேலதானே கையை வைப்பான் அப்படின்னு பயப்படுவான். பயந்ததை ஈசன் புரிஞ்சுப்பான். ஈசன் அந்தர்யாமி, நீ கேட்டதை கொடுப்பான், கேட்க நினைக்கிறத கொடுப்பான், கேட்க மறந்ததையும் கொடுப்பான். அதுதான் பரமேஸ்வரனோட ஒரு கருணை அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஈசன் என்ன நினைக்கிறான், தேவேந்திரனோட மனக்குமுறலை புரிஞ்சுட்டு உலகத்துல இருக்க அத்துணை ஆற்றல்களையும் ஈரேழு 14 லோகத்துல இருக்க அத்துணை ஆற்றல்களையும் ஒருங்கே இணைக்கிறார். ஒருங்கே இணைச்சு ஒரு அதி பிரகாசமான ஒரு ஆயுதத்தை உற்பத்தி பண்றார். அந்த ஆயுதத்தினோட பிரகாசம் எப்படி இருக்கு அப்படின்னா ஓராயிரம் சூரியன்கள் ஒருங்கே இணைந்தது போல ஒரு பிரகாசம்.
ம்.
அந்த பிரகாசத்தோடு கூடிய ஆயுதம் எது அப்படின்னா அதுதான் வேலாயுதம். அந்த வேலாயுதத்தை அவர் வந்து உற்பத்தி பண்றார், அதாவது வேலாயுதத்தை உருவாக்குறாரு அப்படின்னு சொல்லலாம். உருவாக்கி அதை அவரே முருகன் கையில கொடுக்கறது இல்லை. முருகன் கையில கொடுக்காம என்ன பண்றாரு, அம்பிகை கிட்ட கொடுக்கிறாரு. தேவி இந்தா இந்த வேலை சக்தி வேலாக மாற்றி நீ முருகனிடம் கொடு அப்படின்றா. அப்ப அம்பிகை தன்னுடைய சக்தியும் ஒருங்கே அந்த வேலோட இணைத்து சக்தி வேலாக மாற்றி முருகனிடம் கொடுக்குறார். அதனாலதான் அம்பிகை தான் வந்து முருகனுக்கு வேல் கொடுத்தா அப்படின்ற ஒரு வரலாறு உண்டு. புரியுதுங்களா?
ம்.
அப்ப வேலை கொடுக்குறா. அதனால வந்து பாருங்க, யார் ஒருத்தர் முருகனை வழிபாடு பண்ணாலும் சரி, வேலை வழிபாடு பண்ணாலும் சரி, அதனுடைய பலன் அப்படின்றது முழுக்க கிடைக்குமா. ஆனா என்ன, வேல் அப்படின்றது ஒரு ஆயுதம் இல்லையா? வேலை வழிபாட்டு ஒரு விஷயமா மாத்துறோம் அப்படின் போது கண்டிப்பா அதுக்கு மேல ஒரு எலுமிச்சம்பழம் அப்படின்றது சொருகி வைக்கணும்.
ம்.
அந்த எலுமிச்சம்பழம் சொருகி வைக்கிறது அப்படின்றது வேல் ஒரு அழிக்கும் ஆயுதம், அதை காக்கும் பொருளா மாற்ற வேண்டும் அப்படின்றதுக்காக இந்த எலுமிச்சம்பழம் சொருகி வைக்கிற ஒரு தாத்பரியமும் இருக்கு. அதுக்கும் மேல வந்து பாருங்க, பரமேஸ்வரன் மேருகிரி மலையை வந்து பாத்தீங்கன்னா தன்னோட வில்ல வச்சிருக்கானா. ஆனா முருகப்பெருமான் மேருகிரி மலையை தன்னுடைய வேலுக்கு மேல ஒரு சின்ன எலுமிச்சம்பழமா, ராஜகனியா, ஜம்புவீர கனியா வச்சிருக்கா அப்படின்றது தாத்பரியத்துக்காகவும் அந்த வேல் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை வைக்கணும், வச்சு வழிபாடு பண்ணணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆடி மாதத்தில் எத்தனையோ நாட்கள் சிறப்புமிக்க நாட்களா இருக்கு. ஆடி கிருத்திகை அப்படின்னா என்ன? அந்த நாட்கள்ல என்னென்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்றது ஒரு அழகான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.